நம்ம வந்து உடல் எடையை குறைக்கும்போது முதல் 5 கிலோ வந்து வேகமாக குறையும். இந்த 5 கிலோ எது அப்படின்னா, நம்ம உடனே நினச்சிருவோம், அப்போ உடல் எடையை குறைக்கிறது ரொம்ப ஈஸி போலுக்க. நீங்கள் ஒரு 70 கிலோ இருக்கீங்க, உங்கள் இல்லது 80 கிலோ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல் 5 கிலோ ஈஸியாக குறையும். 75 கிலோ ஈஸியாக வந்துடுவீங்க. அடடா சூப்பராக இருக்கே, ஈஸியாக குறைச்சிடலாமே அப்படின்னு பார்ப்பீங்க. அடுத்தால பார்த்தா எடை குறையவே செய்யாது. காரணம் என்னென்னா, இந்த முதல் 5 கிலோ வந்து 5 கிலோ கொழுப்பு இருக்குல்ல, அது வந்து இறுக்கம் இல்லாத இப்போ தான் அது வந்து உடலில் சேர்ந்திருக்கிற ஒரு கொழுப்பு, இளம் கொழுப்பு. இளம் கொழுப்பு வந்து உடனே கரைஞ்சிரும். இந்த உடல் எடையை குறைக்கும் போது, அதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது இந்த முதல் 5 கிலோ வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். அது இளம் கொழுப்பு, இப்போ தான் புதிதாக சேர்ந்திருக்கிற கொழுப்பு அது. அதனால் அது ஈஸியாக கரைஞ்சிரும். அதன் பிறகு வருகிற கொழுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப முன்கூட்டியே சேர்ந்த கொழுப்பு, அது உறுதியாகி கொண்டே இருக்கும், ரொம்ப உறுதியாக இருக்கும். அந்த கொழுப்பை கரைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதற்கு நம்ம இன்னும் ரொம்ப கஷ்டப்படணும். முதல்ல கரையிற அந்த 5 கிலோ கொழுப்பை கரைக்கிறதுக்கு குறைந்த உடற்பயிற்சி போதுமானது. குறைந்த ஒரு உணவு கட்டுப்பாடு, குறைந்த ஒரு உடற்பயிற்சியிலே அது கரைஞ்சிரும். ஏன்னா அது இப்போ தான் வந்தது, அதனால் இப்போ உடனே போயிடும். ஏற்கனவே இருக்குது பாருங்கள், ஏற்கனவே இருக்கிற கொழுப்பு அது ரொம்ப இறுக்கமாக இருக்கும், இறுக்கமாக இருக்கும். அந்த கொழுப்பு அந்த ரெண்டாவது 5 கிலோவை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நீங்கள் இன்னும் கடினமாக உடற்பயிற்சி செஞ்சு, கடினமான உணவு கட்டுப்பாடு, உண்ணா நோன்பு இதெல்லாம் கடைபிடிச்சு, அப்படி தான் இந்த இரண்டாவது கொழுப்பு, அந்த இறுக்கமாக இருக்கிற இரண்டாவது அந்த 5 கிலோ கொழுப்பை கரைப்பதற்கு இன்னும் நீங்கள் அதிக கஷ்டப்படணும். அதையும் தாண்டி நீங்கள் ரெண்டாவது இப்போ 5 கிலோவையும் நீங்கள் குறைச்சிட்டீங்க கஷ்டப்பட்டு, அதையும் தாண்டி இருக்கிற கொழுப்பெல்லாம் ரொம்ப உறுதியாக இருக்கும். அதெல்லாம் அது வந்து ரொம்ப, அதை கரைக்கணும்னா நீங்கள் இன்னும் உடற்பயிற்சி அதிகமாக செய்யணும், கடினமாக செய்யணும். அதனால் இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த ஏன் முதல்ல ஈஸியாக கரைஞ்சது குறைஞ்சிது உடம்பு, அப்புறம் ஏன் குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கை இழந்துடக்கூடாது. உடம்பை புரிஞ்சுக்கணும். உடம்பு என்ன தத்துவத்தில் செயல்படுது, என்ன விதிமுறைப்படி அதன் செயல்பாடுகள் எப்படிப்பட்டது, அதன் தன்மை எப்படிப்பட்டது என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு குழப்பம் இல்லாமல் அதற்கேற்றாற் போன்று நமது நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டு உடல் பருமனை குறைக்க வேண்டும்.